லார்ட். இன்றைய வேதவசனம் ஏசாயா 51 இறை வார்த்தைகள் 12. உங்களுக்கு ஆறுதல் வழங்குபவர் நானேதான். மடிந்து போகும் மனிதருக்கும் புல்லென மாயும் மானிடருக்கும் நீ அஞ்சுவது ஏன்? ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரே சொல்கிறார், நானே தான் ஆறுதல் வழங்குபவர் என்று. நம்ம சில நேரம் ஆறுதல் இல்லாதபடிக்கு தவித்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆறுதல் கிடைக்காதபடிக்கு பெற்றோருக்கு பிள்ளைகளால் ஆறுதல் இல்லை, சில பிள்ளைகளுக்கு பெற்றோரால் ஆறுதல் இல்லை. இப்படி நம்ம ஒரு சங்கிலி தொடர் போல போய்கிட்டே இருக்குது. ஆறுதல் எங்கே கிடைக்கும், எங்கே எனக்கு சமாதானம் கிடைக்கும், எங்கே ஆறுதல் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், நம்ம என்ன செய்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கோம் பிரியமானவர்களே. ஆண்டவர் சொல்கிறாரு, நானே தான் ஆறுதல் வழங்குபவர். யார்? ஆண்டவரே தான் சொல்கிறார். நானே தான் ஆறுதல் வழங்குபவர் என்று ஆண்டவர் உரைக்கிறார். நம்ம சில நேரம் எதற்காக ஆறுதல் இல்லாதபடிக்கு தவிக்கிறோன்னா, மனிதர்களால் படும் உபத்திரவங்கள், கூட பிறந்தவர்களால், பக்கத்தில் உள்ளவங்களால், அண்டை வீட்டார், அயலார், சொந்தக்காரங்க, எப்படிப்பட்ட உறவினர்களால் நம்மளுக்கு சில நேரங்களில் நெருக்கடிகள், வேதனைகள், துன்பங்கள், பாடுகள் எல்லாமே வரலாம். அப்போது நம்ம ஆறுதல் இல்லாதபடிக்கு நம்ம தவிக்கிறோம் சில நேரங்களில். ஆனால் கடவுள் சொல்கிறாரு, நானே ஆறுதல் வழங்குபவர், அவங்களுக்கு நீ பயப்படாத. அந்த புல்லனை மடிந்து போகும் மானிடருக்கு நீ அஞ்சுவது ஏன் அப்படின்னும் நம்மை பார்த்து தான் கடவுள் சொல்கிறார். நம்ம யாருக்கு அஞ்சணும்னா கடவுளுக்கு தான் நம்ம அஞ்சி பயப்படணும். ஒரு பாவம் செய்யும் பொழுது நம்ம அவருக்கு பயப்படணும். இது பாவம், இதை விட்டு விலகணும் அப்படின்னும் யாருக்கு பயப்படணும்? கடவுளுக்கு பயப்படணும். இப்போ கடவுள் பயம் நமக்குள்ளே வந்துச்சுன்னா நம்ம பாவம் செய்வோமா? செய்ய மாட்டோம். அப்போ நம்மளுக்கு ஆறுதல் இல்லாமல் போகுமா? போகாது. கடவுளே அந்த ஆறுதலை நமக்கு தருவார் பிரியமானவர்களே. அதை நம்ம கொஞ்ச நாள் செய்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஆறுதல் இல்லாமல் நம்ம தவித்து கொண்டிருப்போம். நம்மளே அதை என்ன செய்யலாம், அந்த ஆறுதலை ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்ளலாம். எங்கேயோ போய் பெற்றுக்கொள்ளணும், எங்கெங்கேயோ ஓடுனா நம்மளுக்கு ஆறுதல் கிடச்சிரும், அப்படி கிடையாது. நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கும் பொழுது, அவரை நோக்கி நம்ம துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது நம்ம அந்த ஆறுதலை பெற முடியும் பிரியமானவர்களே. அந்த சமாதானத்தை அவர் தருவார். நித்திய நித்திய சமாதானத்தையும் கடவுள் நமக்கு தரக்கூடியவராக இருக்கிறார், நம்மளோடு வரக்கூடியவராக இருக்கிறார்.
நீதி வழங்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். யாரெல்லாம் நம்மளை வெறுத்தாங்களோ, யாரெல்லாம் நம்மளை பகைத்தாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நம்மளை உயர்த்துகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம தான் நினைக்கிறோம், நம்மளுக்கு ஆறுதல் யார் தருவா, இந்த உலகத்தில் எனக்கு யார் இருக்கா, யாருமே இல்லையே, நான் ஒரு அனாதை போல இருக்கிறேனேன்னு சொல்லி ஆறுதலை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற எத்தனையோ பேர், எத்தனையோ மக்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இந்த உலகம் தராத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்கிறார். பிரியமானவர்களே, அவரால் தான் நம்மளுக்கு சமாதானத்தை தர முடியும். நம்மளுக்கு அவரால் தான் நிம்மதி தர முடியும். அவரால் அன்றி விடுதலையே கிடையாது. பிரியமானவர்களே, அவர்தான் இயேசு கிறிஸ்துவானவர். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டோன்னா எல்லா ஆறுதலையும் தருவார், எல்லா நிம்மதியும் தந்துடுவார். ஆனால் நம்மளும் அவருக்கு என்ன செய்யணும்? உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும். நம்ம ஏனோ தானோன்னு சொல்லி எப்படியோ வாழ்க்கை வாழ்ந்துட்டு எனக்கு சமாதானம் கிடைக்கல, ஆண்டவர் தரலைன்னு சொல்லி ஆண்டவரை குற்றப்படுத்தக்கூடாது. நம்ம எப்படி வாழ்கிறோம், நம்ம அவருக்கு உகந்தபடி வாழ்கிறோமா, அவருடைய காரியங்களை நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளையே எண்ணி பார்க்கணும் பிரியமானவர்களே. அப்போ நம்மளுக்கு நம்ம செய்கிற தவறுகள் விளங்கும். அப்போ நம்மளுக்குள்ள தவறுகள் விளங்குனா நம்ம என்ன செய்வோம்? அடுத்த தடவை இந்த தவறுகளை நம்ம செய்யக்கூடாது, ஏன்னா கடவுள் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார். அந்த பயம் வரும். அவருக்கு அஞ்சி நடுங்கி நம்ம வாழும் பொழுது என்ன வரும்? இறை பயம் வரும். இறை பயம் வரும் பொழுது நம்ம என்ன செய்ய மாட்டோம்? தவறுகள் செய்வதற்கு நம்ம பயப்படுவோம். அப்போ செய்ய மாட்டோம். அப்போ நம்மளுக்கு என்னத்தை வரும்? அவரே ஆறுதலை உண்டு பண்ணிடுவார், எல்லாவற்றையும் நிறைவு பண்ணிடுவார். நம்ம வீட்டில் என்னென்ன குறைவுகள்லாம் இருக்குது அதெல்லாம் நிறைவு பண்ணுவார். எந்த மனுஷனுக்கு முன்பாக நம்ம கூனி குறுகி இருந்தோமோ அந்த மனுஷர்களுக்கு முன்பாக என்ன செய்வார்? நம்மளை உயர்த்தி நிறுத்துவார். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஸ்துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த அருமையான வேலையை கொடுத்ததற்காக நன்றி ஏசப்பா. ஆம் ஆண்டவரே, இந்த நாளில் கூட உம்மை ஸ்துதிக்கும்படியாய் எங்களை கடந்து வர செய்த மேலான கிருபைகளுக்காக நன்றி ஏசப்பா. இதை கேட்டு கொண்டிருக்கின்ற, பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனை சகோதரி, சிறு பிள்ளைகளையும் வாலிப பிள்ளைகளையும் முதியோர்களையும் நீர் பாதுகாத்து கொள்வீராக ராஜா. பெற்றோரையும் அப்பா பாதுகாத்து கொள்வீராக ராஜா. ஆமாண்டவரே, அவர்கள் எண்ணங்கள், ஏக்கங்கள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள இரத்தத்திற்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு அற்புதங்கள், அடையாளங்கள் நடக்கும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஆறுதல் இல்லாதவர்களுக்கு ஆறுதல் கொடுப்பீராக அம்மேன் ஆண்டவரே. அப்பா, சமாதானம் இல்லாதவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே சமாதானம் வழங்கும்படியாய் கட்டளையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் அப்படியே செய்து முடிக்க போவதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.